தீ மூட்டுவார். இந்த பண்பாடு இந்தியாவில் கால காலமாக நீடித்து வருகிறது. ஆனால் ஸ்ரீதேவி இந்த பாரம்பரியமான கலாச்சாரத்தை உடைத்தார் என்று போனி கபூர் கூறியுள்ளார். ஸ்ரீதேவிக்கு உடன் பிறந்த சகோதரர் இல்லாத நிலையில் அவரின் தாயார் இறந்த பின்னர் அவரின் சிதைக்கு ஸ்ரீதேவியே தீ வைத்துள்ளார். ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவர் என்றாலும் பழமையான சடங்குகளை ஸ்ரீதேவி மீறுவதற்கு தயங்கியதில்லை என்று போனி கபூர் கூறியுள்ளார். மேலும் ஸ்ரீதேவி வழக்கத்திற்கு மாறான கதாபாத்திரங்களை ஏற்கக்கூடியவர் என்றும் அவர் வழக்கத்திற்கு மாறான செயல்களையும் அடிக்கடி செய்வார் என்றும் போனி கபூர் கூறியுள்ளார். இந்த நிகழ்வின் போது போனி கபூரிடம் ஸ்ரீதேவியின் வாழ்க்கை வரலாறு படமாக்கப்படுமா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த boney kapoor sridevi பெரும்பாலும் தனிப்பட்ட நபராக இருக்க விரும்புவார் என்றும் அதேபோல அவரின் வாழ்க்கையும் தனிப்பட்டதாகவே இருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். தொடர்ந்து ஸ்ரீதேவி வாழ்க்கை வரலாறு படமாக்கப்படாது என்று நம்புகிறேன் என்று கூறிய அவர் தான் உயிரோடு இருக்கும் வரை அதை அனுமதிக்க மாட்டேன் என்றும் தெளிவுபடுத்தியுள்ளார். தாயின் சிதைக்கு தீ மூட்டினார் ஸ்ரீதேவி. வழக்கத்திற்கு மாறாக பலமுறை நடந்து கொண்டார். தயாரிப்பாளர் போனி கபூர் வெளியிட்ட முக்கிய தகவல்கள். ஆண்களின் கட்டுப்பாட்டில் இருந்த பாலிவுட் உலகில் சாதாரண நாயகியாக நுழைந்து பின்னர் இந்திய சினிமாவின் முதல் பெண் சூப்பர் ஸ்டாராக உருவாகியவர்தான் நடிகை ஸ்ரீதேவி. தமிழ்நாட்டில் பிறந்து தன் நடிப்பால் இந்திய சினிமா ரசிகர்களை கட்டி போட்ட ஸ்ரீதேவி பிரபல தயாரிப்பாளரான போனி கபூரை திருமணம் செய்து கொண்டார். இந்தியாவின் உச்ச நட்சத்திரமாக விளங்கிய இவர் கடந்த 2018ஆம் ஆண்டு துபாயில் மர்மமான முறையில் உயிரிழந்தார். இந்த நிலையில் தற்போது ஸ்ரீதேவி குறித்து பல்வேறு தகவல்களை அவரின் கணவர் போனி கபூர் பகிர்ந்து கொண்டுள்ளார். ஸ்ரீதேவி ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர் என்று கூறியுள்ள அவர் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட காரணமாகவும் ஸ்ரீதேவியே இருந்ததாக கூறியுள்ளார். மேலும் அவர் பாரம்பரியமான சில சடங்குகளையும் உடைத்தார் என்றும் போனி கபூர் கூறியுள்ளார். பொதுவாக இந்திய கலாச்சாரத்தின்படி ஒருவர் இறந்துவிட்டால் அவரின் மூத்த மகன்தான் அவரின் சிதைக்கு தீ மூட்டுவார். ஒருவேளை மகன் இல்லாத நிலையில் அவரின் நெருங்கிய உறவினர் சிதை